ஒரு ஆண் அவன் படித்த கல்லூரியை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்தோட தன்னுடைய தொடர்பை இன்று வரை நீட்டிக்க முடிகிறது அப்படின்னு சொன்னா உடனே நம்ம எல்லாம் சொல்லுவோம், நம்ம வைஃப் எல்லாம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும், அதனால அந்த ஆணால் முடிகிறது. இல்ல, வைஃப் எப்படிப்பட்டவளா இருந்தாலும் நட்பு எல்லையை வளர்ப்பதற்கு ஆணுக்கு நிகர் ஆண் மட்டும்தான். அவனால் மட்டும்தான் அது முடியும். அதாவது அவன் எவ்வளவு வேலை செஞ்சான், இவன் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கான், அவனோட உழைப்பு எத்தனை சதவீதம், அந்த மாதிரி கணக்கை போட்டு தன்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாது அந்த ஆண்களின் நட்பு வட்டம். பண்றான் பண்ணல விடுறான், நம்ம பண்றதை கரெக்டா பண்ணலாமேடா. அப்ப அந்த ஆண் எப்படி இதை சாத்தியமாக்குகிறான், அவனுக்கு என்ன குணக்கூறுகள் எல்லாம் இதை சாத்தியமாக்குறதுன்னு பார்த்தா நிறைய விஷயங்கள். எதையும் பெருசுபடுத்தும் மனோபாவம் முக்கால்வாசி ஆண்களுக்கு கிடையாது. எல்லா ரீயூனியன்லயும் ஏன் ஆண்கள் மட்டுமே வயதானவர்களாகவே தெரிகிறார்கள், நம்ம மட்டும் அப்படி தெரியறதே இல்ல ஷாம்லா அப்படின்னு பேசிக்கிட்டோம். நான் சொன்னவங்க யாருன்னு சொல்ல விரும்பல. ஏன் அப்படின்னா ஆண் இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனோதிடம் படைத்தவன். பெண்களுக்கு அந்த திடம் கிடையவே கிடையாது. நாங்க எப்படி இருக்கோமோ அப்படி ஏற்றுக்க முடியாது எங்களால. வீட்டுல இருக்கும்போது அப்படியே ஒரு வீடியோ கால் வான்னு சொன்னா நீங்க எல்லாம் இருக்கிற டிஷர்ட்டோ இல்ல கையில பொத்தல் விழுந்த பனியனையோ போட்டுட்டு அப்படியே வீடியோ கால் வரீங்க. நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு குறைஞ்சது அரை மணி நேரம் தேவையாக இருக்கும். அது எங்களை குறை சொல்ல முடியாது. ஒண்ணு அப்படி இருந்தா ஒண்ணு இப்படி இருக்கணும், அப்பதான் அந்த ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட்னு சொல்லுவோம் இல்லையா? So we should be like that. பொறாமை அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்களோட டிக்ஷனரியில கிடையாது, நிறைய ஆண்களோட டிக்ஷனரியில கிடையாது. யாராவது நம்மளை சேர்ந்த ஒரு ஆண் வந்து கொஞ்சம் சூப்பரா இருக்கானே, அவன் நல்லா இருக்கான்பா அப்படின்னு சொல்லி கை தட்டி தோள் தட்டி சந்தோஷப்படுகிற பாங்கு தான் ஒரு ஆணின் மனப்பாங்கு. தான் செய்த எதையுமே நான் குடும்பத்துக்காக தியாகம் செய்றேன்னு மாறுதட்டி கொள்ளாமல் இருக்கக்கூடியது யாருன்னு ஆண் மட்டும்தான். நாங்க அடிக்கடி சொல்லிப்போம், எங்களுக்கு அடிக்கடி அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்தா தான் அடுத்த வேலையை செய்யறதுக்கு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த ஆண் அதை எதிர்பார்ப்பதே கிடையாது. கை தூக்கி விடுறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்ல, அது ஆண் நட்பு வட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தி. லோ மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க. ஆண்கள் தன்னுடைய நட்பை மெயின்டைன் பண்றதுக்கு செலவு பெருசா ஒண்ணுமே கிடையாது. தினசரி குட் மார்னிங் போட வேண்டாம், குட் ஆஃப்டர்நூன் போட வேண்டாம், எப்படி இருக்க, சாப்பிட்டியா, வந்தியா, வீண்டியா, தூங்கினியா, ஒண்ணுமே வேண்டாம். ஒரு வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தர் ஒரு மெசேஜ் போட கூட, என்னடா மாப்பிள்ள ரொம்ப நாளா சத்தம் இல்ல, என்ன விஷயம் சொல்லு, அவ்வளவுதான். அவங்களுடைய நட்பு அங்கேருந்தே தொடங்கிவிடும். எங்க கிட்ட அதெல்லாம் செல்லாது. இவ்வளவு நாள் எங்க போன, இப்பதான் கண்ணுக்கு தெரியுதா, என்னமோ என்னால காரியம் ஆனும், அதனால தான் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அதனால பார்த்தும் பார்க்காத மாதிரி நாங்கெல்லாம் பாதி மெசேஜஸ் விட்டுருவோம். இது குறையா தன்மையா, இதுதான் மரபணுல போட்ட மெசேஜாங்கிறதும் தெரியாது. ஆனா நாங்க அப்படித்தான். அதனால்தான் ஒரு ஆணால் எத்தனை வருடம் ஆனாலும் அவனுடைய நட்பை தூக்கி பிடிக்க முடிகிறது அப்படின்னு சொன்னா அந்த மனோபாவம். எதுக்கோ நம்மளை கூப்பிட்டுருக்கான், அவனுக்கு ஏதோ என்னால ஒரு வேலை ஆணும் போல் இருக்கு, அதனால்தான் என்ன கூப்பிட்டுருக்கான். இந்த மனப்பாங்கு. நட்பு அப்படின்னு சொன்னா குறை சொல்றதோ, ஒருத்தர் இல்லாதப்போ வேற மாதிரி பேசுறதோ, அல்லது ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு அந்த நட்பை அணுகுவதோ என்பது கிடையாது. நம்ம கிட்ட ஒரு நண்பன் ஏதோ எதுக்கோ கேட்டு வரான்னா முடிஞ்சா செய், இல்லைன்னா இல்லைன்னு போ.
வாழ்க்கையை லகுவாக ஆண்களைப் போல் அணுக வேண்டும். ஒரு பெண்ணினுடைய பார்வையில அவ கணவனை பார்த்து சொல்ற முதல் வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, கொஞ்சம் வாய் மூடுங்க, அதைத்தான் சொல்லுவா. ஆனா எல்லாம் தனக்கு தெரியும் என்பதை அவளிடம் கூட தெரியப்படுத்தாத ஒரு மனப்பாங்கு யாருக்கு இருக்குன்னா அந்த ஆணுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு மனப்பாங்கு அது. சரி, எல்லா விதத்திலும் அந்த ஆண் வந்து பெண்ணை காட்டிலும் வேறுபட்ட நடத்தை, வேறுபட்ட மனோபாவம், ஒரு விஷயத்தை அணுகுகிற பாங்கில் வேறுபட்ட மாதிரி இருக்கா. சரி, ஆனா நம்மெல்லாம் 50ஸ்ல இருக்கோம், ஆனாலும் ஃபிட்னஸோட இருக்கணும், நம்ம ஓடி வரணும், ஓடி ஓடி வேலை செய்யணும், எல்லாம் சரி. 50களில் பெண்களுக்கு வருகின்ற அதே மாதிரி மெனோபாஸ் மாதிரி ஆண்களுக்கும் ஆண்ட்ரோபாஸ் என்று ஒண்ணு உண்டு. எத்தனை ஆண்கள் அதை யோசித்து பார்க்கிறீர்கள்? அதை எத்தனை பெண்களுக்கு புரியும்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஃபோக்கஸ் அங்கதான் இருக்கணும். இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆணுக்கும் ஆண்ட்ரோபாஸ் என்பது ஒரு முறையாவது கடந்து போயிருக்கும். அது அந்த ஆணுக்கே தெரிந்திருக்காது. ஒரு 50 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா பிசினஸ்ல இருக்கிற ஆண்கள் முக்காவாசி பேர் இங்க பிசினஸ்ல இருக்கீங்க. சில பேர் வெளிநாடுகள் எல்லாம் போய் நல்லபடியா செட்டில் ஆனது உண்டு. இல்ல உள்ளூர்லயே எனக்கு தெரிந்த என்னுடைய படிப்பை வச்சு நான் பிசினஸ் பண்றேன்னு சொல்லும் போது 365 நாளும் ஐப்பசி மாதம் மாதிரி பொழிஞ்சுக்கிட்டே இருக்காது. வறண்டு போன காலங்களும் உண்டு, ட்ரை சீசன்ஸ் உண்டு, லீன் பீரியட் உண்டு. அந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் ஒரு ஆண் அந்த சூழலை எப்படி அணுகுவான் என்பது அந்த கடவுளுக்கு கூட தெரியாது, அந்த ஆணின் மனதுக்கு மட்டுமே தெரிந்தது. பயங்கரமா பிசினஸ் பிச்சு அடிச்சுக்கிட்டு போயிருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு 2-3 மாசத்துக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும், ஒரு வெறுமை. அந்த மாதிரி நேரங்கள்ல என்னுடைய நண்பன் இந்த மாதிரி நேரங்களில் என்னுடன் பேசிவிடவே கூடாது, என்ன பாத்திரக்கூடாது, நான் அவனை பாத்திரக்கூடாதுங்கிற மாதிரி சூழலெல்லாம் கடந்து வந்த ஆண்கள் நிறைய பேர் உண்டு. எஸ் ராமகிருஷ்ணன் தன்னுடைய ஒரு சிறுகதையில ரொம்ப அழகா எழுதியிருப்பார், வேலை இல்லாத ஒரு ஆணின் வீட்டில் பகல் பொழுது மட்டும் ஏன் அவ்வளவு நேரம் நீண்டு கொண்டே போகிறது அப்படின்னு கேட்பார். எப்படி போக்குறது அந்த பகல்ல தெரியாது. சுத்தி இருக்கிற மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலையா இருக்கான்றான், அந்த ப்ராஜெக்ட்ன்றான், இந்த ப்ராஜெக்ட்ன்றான், அவ்வளவு டேர்ன் ஓவருங்கிறான், ஓவர்சீஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்றான். ஆனா நமக்கு ஒண்ணு ப்ராஜெக்ட் சரியா அமையல, இந்த பீரியட் லீனா இருக்கு. அதை மீண்டு எழுந்து வருவதற்குத்தான் ஆண் தனக்குள்ளேயே போராடி கொண்டிருக்கிறான். அது ஆண் வந்து அதை ஒரு பெரிய தன்னுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தா நினைக்கிறதே அதுதான். எதா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன், எனக்குள்ளேயே வச்சுக்கிறேன், நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஒரு கூட்டத்துல உங்களுடைய ஒரு சகோதரியாக பதிவு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நானே பாத்துக்கிறேன் நானே பாத்துக்கிறேன்னு மனசுக்குள்ள நிறைய வச்சு அழுத்திக்கிறது தான் நாளைக்கு ஹெல்த் ஹசார்டா வெளியில வந்து வெடிக்கும். எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளுங்கள், மனைவியோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த மனைவிக்கு அந்த மனோபாவம் இல்லை என்றால் இந்த மாதிரி நண்பர்கள் வட்டத்தோடு தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். மனதில் இருப்பதை கொஞ்சம் பகிரும் பொழுதுதான் அது லகுவாகும். அது ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம பிசினஸ் கொஞ்சம் டவுனா போற மாதிரி இருந்தாலும் சரி, ஏன் அப்படின்னு சொன்னா ஸ்டேட்டஸ் பார்த்து வர்றது கிடையாது நட்பு இல்லையா? கொரோனாக்கு அப்புறமா வர ஆரோக்கிய கேடுகள் நமக்கு தெரியவே இல்லை. திடீர்னு இப்பெல்லாம் முகநூலை பார்க்கும்பொழுது ஒரு ஒரு யாருடைய போட்டோவாவது பெருசா வந்தா இது பர்த்டேக்காக போட்டிருக்காங்களா, இப்ப இவர் இருக்காருன்னு போட்டிருக்காங்களா, இல்லைன்னு போட்டிருக்காங்களான்னு தெரியல. மூச்சா படிச்சு பார்த்தா தான் தெரியுது. திடீர்னு நிறைய பேர் காணாமல் போவதும் உண்டு நம்மிடமிருந்து. ஃபிட்னஸ்னா அப்படியே பயங்கரமா மாடல் மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஏதோ ஒண்ணு கீழே விழுந்தா குனிஞ்சு எடுப்பீங்களா? உங்க தொப்பை அதுக்கு வழி கொடுக்குமா? ஹெல்ப் பண்ணுமா? மூட்டு வலி, கால் வலி, முதுகு வலி சொல்லாமல் இருக்க முடியுமா உங்களால்? ரெண்டாவது இன்னிங்ஸ் வாழ்க்கை ரொம்ப அருமையான வாழ்க்கை தெரியுமா? பசங்களும் வளர்ந்துரும், அதுங்க வாழ்க்கையை அதுங்க பார்த்துக்கும். நம்மை நாமே பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த வாழ்க்கை. அதனால ஆரோக்கியத்தில் முதலீடு செய்யுங்கள். திருப்பி திருப்பி சொல்றேன். ஒரு கவிதையே உண்டு, என் கால்கள் இரண்டும் நடக்கும் வரைதான் நான் மனிதனாக பார்க்கப்படுகிறேன் அப்படின்னு ஒரு வரி உண்டு இல்லையா? அந்த காலில் நடையும் ஓட்டமும் இருக்க வேணும்னா ஹெல்த் கான்சியஸா கொஞ்சம் நீங்க இருக்க பாருங்க. ஆண் அலட்சியமாக விடுகிற இடம் அவனுடைய ஆரோக்கியம் மட்டும்தான். தயவு செய்து விடாதீங்க. எல்லாத்தையும் ஒரு பெண் சமாளிப்பா, எதை வேண்டுமானாலும் சமாளிப்பா, ப்ரொவைடட் நீங்க தெம்பா இருக்கீங்கன்ற ஒரு ஃபேக்டர் உத்தரவாதம் என்கிற பட்சத்தில் ஒரு பெண்ணால் அதை சமாளிக்க முடியும். நானே பாத்துக்கிறேன்னு எதையும் சொல்லாமல் அவளிடம் இருந்து மறைக்காதீர்கள். அவ தாங்க மாட்டா, எல்லாம் தாங்குவோம். சொல்லும் போதும் you tell it to us, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நீங்களா இருக்காதீங்க. எதா இருந்தாலும் இணைந்து பயணிப்பது ரெட்டமாட்டு வண்டி மாதிரி தானே. வளர்ந்த பசங்க இருக்கும்போது பசங்களோட உட்கார்ந்து பேசுங்க உங்களுடைய மனதில் இருப்பதை. அப்பதான் அதுங்க நமக்கு நாளைக்கு நம்ம அதுங்க மனசுல இருக்கிறத நம்ம கிட்ட வந்து சொல்லும். 50 வயசுக்கு மேல் இதுதான் ஒரு விதமான ஆண்ட்ரோபாஸ்ன்னு சொன்னேன் தெரியுமா? அது ஒரு டிப்ரெஷன், தெரியாது வெளியில ஒரு அழுத்தம் வரும், அடுத்து என்ன பண்ண போறோம்னு தெரியாது, இப்படியே போய்கிட்டு இருக்கு எவ்வளவுதானா தோணும். கூடவே அலட்சியமாக விட்ட ஆரோக்கியமும் சேர்ந்ததுதான். இரண்டு கால்களும் ஓட்டமும் நடையுமாக இருக்கிறது. இது வந்து ஒரு கோல்டன் பீரியட். அடுத்தது மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது என்னன்னா, ஆரோக்கிய கேடு மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கிறது இல்லை. சில விஷயங்கள் குடும்பத்தில் பிடிக்காது என்று வருகிற போது கம்யூனிகேஷன். அங்க ஒரு ஆண் சில நேரங்களில் பேசிக்கிட்டே இருக்கிற ஆண் என்ன ஆவான் அப்படின்னு சொன்னா, விதுரன் மாதிரி வாயில கூழாங்கல் போட்டுக்கிட்டு பேசுறதே நிறுத்திடுவான், பேச மாட்டான். மகாபாரதத்துல அப்படித்தானே, விதுரன் தன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை யாரையுமே காயப்படுத்தி விடக்கூடாது என்கிற ஒரே ஒரு பாதுகாப்பு உணர்வில் வாயில் கூழாங்கல்லை அடைத்துக் கொண்டு பேசவே இல்லை. அவ்வளோ பேசின விதுரன், விதுர நீதின்னு நிறைய இருக்கு, அவ்வளவு விஷயங்களை சொன்ன விதுரன் பேசவே இல்லை. முதுமை வர வர பேச்சுக்களை சுருக்கி கொண்டான். விதுரனை போல ஆகுகிற ஆண்கள் நிறைய பேர் உண்டு இங்க.
சில ஆண்கள் ஏதாவது ஒன்னு ரெண்டு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க பீஷ்மர் மாதிரி அப்படியே மாறிடுவாங்க. கடைசி காலத்துல முள் படுக்கையில இருக்கும்போது கூட வாய் ஓயாம எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அட்வைஸா இருந்தாலும் சரி, நீதிகளா இருந்தாலும் சரி, விதுரனாக மாறுகிறோமா பீஷ்மராக மாறுகிறோமா என்பது வாழ்க்கை நம்மை எந்த வேகத்தில் எங்கே கொண்டு போய் நிறுத்துகிறது என்பதை பொறுத்து தான். உங்களுக்கான வாழ்க்கையின் செகண்ட் இன்னிங்ஸ் இனிமே தான் ஆரம்பம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் வாழ்க்கையில இதுதான். என்ன பண்ணணும் இந்த ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அப்படின்னு சொன்னா, இந்த வயசாச்சு, இதுக்கு மேல எனக்கு என்ன அப்படின்ற பேச்சை முதல்ல நிறுத்திடுங்க. குறிப்பா ஆண்கள், நமக்கு என்ன வந்துச்சு, எல்லா பசங்களுக்கு தான் இல்ல, உங்களுக்காகவும் ஒரு முறை வாழ வேண்டிய காலகட்டம் இது. உங்களுக்காக வாழணும். போகாத ஊர்களுக்கெல்லாம் போய்விட்டு வாருங்கள், படிக்காத புத்தகங்களை எல்லாம் படியுங்கள், மனைவியோடு பேசாத வார்த்தைகளோ பேசாத விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீங்க தான் பேசணும். நான்கு மனிதர்களை பார்க்கும் பொழுதுதான் நாம் வாழ்கின்ற உலகம் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்பது நமக்கு தெரிய வரும். ஒரு புத்தகத்தை படிக்கும் போதுதான் நம்மிடம் இன்னும் எவ்வளவு நல்ல குணம் வர வேண்டியது பாக்கி இருக்கு என்பதும் நமக்கு தெரிய வரும். ரீயூனியன் நீங்க 35வது வருஷம் மாதிரி 45வது வருஷம் வைக்கும் போது கண்டிப்பா மனைவியோட வாங்க. உங்களுக்கு பதிலாய் உங்கள் மனைவிகள் மேடை மேலே வந்து உங்களை பற்றி பேசட்டும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்யும். சொல்லி கொடுத்தெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க என்ன இல்ல, ஏன்னா ஒரு ஒரு ஆணிடமும் ஒரு சிறப்பு இருக்காது, அந்த மனைவிக்கு மட்டுமே தெரிந்தது. அது எல்லாருக்கும் தெரியட்டுமே, because அது அடுத்தவங்களுக்கு அது உதவியா இருக்கலாம். ஆண்களிடம் இருக்கும் இரண்டாவது ஒரு சின்ன விஷயம் மாற்றிக்கொள்ளலாம் என்கிற விஷயம். முதல்ல சொன்னது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அலட்சியம். இரண்டாவது எக்ஸ்பிரஸ் பண்ண நிறைய ஆண்களுக்கு சரியா தெரியாது. அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணாலும் அது சரியான நேரத்துல செய்ய தெரியாது. அதுதான் ஆணிடம் இருக்கும் ஒரு அது குறையில, அவங்க ஜீன்ஸ்ல அப்படித்தான் கோடா இருக்கு மெசேஜ் எல்லாம். அட்லீஸ்ட் ஒரு, ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுல இருந்து இப்ப வரைக்கும் பசங்க நம்மளோட அம்மா அப்பா அந்த உலகத்திலேயே ஓடியாச்சு. உங்களுக்கான வாழ்க்கையை வாழும்பொழுது உங்கள் மனைவியிடம் மனதில் பட்டதை கொஞ்சம் அழகா ரொமான்டிக்கா எக்ஸ்பிரஸ் பண்றதையாவது ஆரம்பிங்க இந்த வயசுல இருந்து. That is much needed. இது ஏதோ வேற சப்ஜெக்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு உங்க முகத்தெல்லாம் பார்த்தா, வேற பேப்பருக்கு வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கு. இல்ல, நிறைய பேருக்கு அதை செய்ய தெரிவதே கிடையாது. ஒரே வார்த்தை சொன்னாதான் தெரியணுமா உனக்கு அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க. எதிர்பார்ப்புன்றது உனக்கு தெரியாதா அப்படின்னு அந்த வீட்டு அம்மா கேட்கும். இப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இன்னும் இன்னும் சொச்ச காலம் உன்னோட எப்படி ஓட்ட போறேன்னு தெரியல அப்படின்னு ஒரு அவங்களுக்கும் அதே கேள்வி வரும் இல்லையா? எதிர்லயும் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்களேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே தெரியாதா உங்களுக்கு எல்லாம்? தெரியும் தானே. நல்லா இருக்கா, நல்லா இருக்குன்னு சொல்லு, உடனே சொல்லு. அதெல்லாம் எல்லா ட்ரெஸ்ஸையும் காட்டிட்டு வீட்டுல போட்டுக்கிற பழைய நைட்டியை மாட்டினோன்னு அந்த புடவை உனக்கு நல்லா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பிரஷன் காலம் கடந்த எக்ஸ்பிரஷன் யாருக்குமே வேண்டாம். எல்லாத்துக்குமே ஷெல்ஃப் லைஃப் உண்டு, ஈவன் ஃபார் லவ். புடவை கட்டினதை எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னே இல்லைங்க. ஒரு நல்ல விஷயம், மனைவியை பத்தி ஒரு நல்ல விஷயம் என்னைக்காவது நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணிருப்போமா? பண்ண மாட்டோம்.
அவளை பத்தி எனக்கு தெரியாதா? சொன்னா தானா? சில விஷயங்கள் சொன்னால்தான், சில விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும், சில விஷயத்தை வெளிப்படுத்தி தான் ஆகணும். அதனால நல்ல ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரீயூனியன், 35th ரீயூனியன்ல இருந்து கொஞ்சம் சினிமாத்தனமாக இருப்பதாக கூட தோணும் உங்களுக்கு எல்லாம். எத்தனை பேர் உங்க மனைவி கிட்ட போய் I love யூன்னு சொன்னதுண்டா? இந்த கேள்வி கொஞ்சம் சின்னத்தனமா இருக்கும், ஆனா நான் கேட்கிறேன், சொன்னதுண்டா? இங்க இருக்கிற யார் சொல்லியிருக்கீங்க? இல்ல உங்க மனைவி கிட்ட சொன்னதுண்டா? வெளிப்படுத்துங்கள். ஏன்னா நான் திருப்பி சொல்றேன், ஒரு ஆண் எந்த உணர்வையுமே வெளிப்படுத்தாமல் தன்னை சுருக்கிக் கொள்கிறான். வீட்டிலிருந்து தொடங்குங்கள். சில பேர் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்துல ஆ ஊன்னு சத்தம் போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போனோடனே வாயை திறக்க மாட்டாங்க, மௌன விரதம் மாதிரி இருப்பாங்க. என்ன அந்த மனுஷன் மனசுல இருக்குன்னே தெரியாது. இது மிகப்பெரிய சவால். இது சின்ன விஷயமா படும், ஆனா சொல்லுங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். மனதில் உள்ளதை முதல்ல வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி பழகுங்கள். இன்னொரு குரூப் ஆரம்பிங்க, ஹெல்த் அவேர்னஸ்க்காக உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில ஒரு குரூப் ஆரம்பிங்க. நல்ல விஷயங்களை அதில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் விட்டு செல்கிற விஷயம் என்ன, கொடுத்துட்டு போற விழுமியங்கள் என்னன்னா, எவ்ரி திங் கவுண்ட்ஸ். எது இருக்கோ இல்லையோ, இப்போ உங்களுடைய பெண் குழந்தைகள் எல்லாம் திருமண வயதில் யாருக்காவது பெண் குழந்தைகள் இருக்குமே ஆனால் இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆணும் ஒரு முறை கண்ண மூடி என்ன மாதிரியே என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை வரணும் அப்படின்னு 100% கேரண்டியா யாரால் நினைக்க முடிகிறதோ, சூப்பர்மேன் நீங்க எல்லாம். இல்ல கொஞ்சம் ஒடுக்கெடுக்கணும், நானே என்ன இது வேண்டாம் இப்படி வேண்டாம் இப்படி வேண்டாம் தோணுச்சுன்னா எந்தெந்த இடத்தில் நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும்ங்கிறது அங்கதான் நிதர்சனம். ஒரு ஆணை கேள்வி கேட்டிருக்காங்க, சார் நீங்க எவ்வளவு தூரம் எவ்வளவு பர்சன்டேஜ் நல்ல ஆண் சார், நீங்க என்ன அளவுக்கு நல்ல கணவன் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு நான் இதை செய்வேன் அதை செய்வேன் இதை செய்வேன் அதை செய்வேன் நிறைய பேர் பட்டியல் போட்டே சொல்லியிருக்காரு. அப்ப அந்த கேள்வியை கேட்டவங்க சொல்றாங்க, என்ன மாதிரி அக்மார்க் ஆண் ஒருத்தன் என் மகளுக்கு கணவனாக வர வேண்டும் என்று உங்களால் அடித்து சொல்ல முடியுமே ஆனால் நீங்கள் அருமையான ஆண், நல்ல ஒரு கணவன், அப்படிப்பட்டதா யோசிக்க முடியுமா பாருங்க. யாருடைய ஒரு வார்த்தை, யாருடைய ஒரு வாயிலிருந்து வருகிற வார்த்தை எந்த தேவ வினாடியில் யாருடைய வாழ்க்கையை மாற்றும் என்பது யாருக்குமே தெரியாது என்கிற பட்சத்தில் நம் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவருக்கு நம்பிக்கை தருவதாகவே இருக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.